Hi friends, Pandiyan Stores serial new promo என்னென்ன பார்க்கலாம். மீனா வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் யார் எல்லாருமே புரிஞ்சிக்காமல் சண்டை போட்டுட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு மீனா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கதிரை வந்துட்டு பாண்டியன் வந்து கடைக்கு வர சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் எதுக்காக அங்கேயும் இங்கேயும் அலையணும், தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படணும், நம்ம கடைக்கே வந்துட்டு கரெக்டாக வேலை செ செய்கிறதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து சொல்கிறாங்க. ஏன் அவனால் வர முடியாது? இல்லை அந்த கடைக்கு வந்துட்டால் உங்ககிட்ட என்னால் இருக்கவே முடியாது, நொய்ய நொய்யன்னு ஏதாச்சும் ஒன்று பேசிகிட்டே இருப்பீங்க, உங்கள் கூட எல்லாம் இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி பாண்டியனை பயங்கரமாக கேவலப்படுத்தி பேசுகிறாங்க. அதை கேட்ட உடனே பாண்டியன் வந்துட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அதை ரொம்பவே டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. கோமதி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காக இவர் அந் அவனை ரொம்ப அசிங்கப்படுத்துறாருன்னே தெரியலேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க கோமதி. இதோடு இந்த ப்ரோமோ முடியுது.